உண்மையிலே அண்ணன் அந்த அண்ணன் எங்க குமாரன் காது வெட்டினேன்.
இன்றைக்கி வந்து நம்ம கிடைக்கு வந்திருக்கோம். கிடைக்கு வந்து மஞ்சுவிரட்டு கண்டு வாங்குறதுக்காண்டி கிடைக்கு வந்திருக்கோம். எந்த கண்டு வாங்க போகிறோம்னு தெரியலை, பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு கிடைக்கு வந்திருக்கோம்.
இங்க பரணாவு நல்லா இந்த இவன் ஒரு மரம்.
மூணாயிரம் போடாத அந்த வேலை அது போக இப்போ இங்கிட்டு வையக்கல் வந்து ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபா கம்மியாக இருக்குது.
இந்த கருப்பு நெத்தி வந்த மாதிரி அதுவா?
என்ன வந்தாலும்
மச்சான் பத்து பத்தும் பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி மச்சான் நம்மளோட கண்டு வாங்க வந்தால் குச்சியை தூக்கிட்டு மாடு மேய்ச்சிட்டு இருக்காப்புல. மச்சான் இப்போ கண்டு வாங்குற மாதிரியா நீங்கள் மாடு மேய்க்க போகிறீங்களா?
மச்சான்
நமக்கு ஒரு கருமையில கண்டு ஒன்று பார்க்க.
ஐயா காரி.
இதெல்லாம் அருமையான காளை.
ஏய்
ஆமாம் மச்சான், இந்த காளைக்கு பல்லு எத்தனை நாள் இருக்கான்?
ரெண்டு இருக்கும்.
நீங்கள் என்ன மச்சான், நீங்கள் என்ன இந்த கடைக்கு ஓனரா தெரியலா?
அது பாயுமா? ஐயோ பாய புது முன்னாடி.
காமாடு, கடுமையான காமாடு மர.
மாட்டேன். மாட்டு ஓனர் போறேன்னு சொல்றா.
ஆ மச்சான் அப்படிலாம் பேசாதீங்க. இந்த ஒரு மரம் இருக்கு, இதுவும் காமாடு தான். ஆமாம், அந்த அங்கே ஒரு காமாடு வருது. நம்ம பார்க்க வேண்டிய கண்டை காணோம். தான் மச்சான் பார்த்ததா சொன்னாங்க. மச்சான் கண்டு எங்கே கிடக்கு மச்சான்?
ம்
பார்த்துன்னு சொன்னீங்க, காணோம்.
ஓகே, நானும் தேடுறேன்.
பார்த்தீங்களா இல்லையா கண்டா?
கண்ணை பார்த்தேன் இங்கே வந்துச்சு.
எங்கே இருந்துச்சு?
வா
ம் கண்டெல்லாம் நல்லா மேய்ஞ்சி விட்டு வெயிலுக்கு தண்ணி குடிக்குது மாடெல்லாம்.
என்ன போதுவாரு என்ன போதுவாரு
அந்த அப்புறம் அந்த மரக்கண்டு, அந்த மரக்கண்டு தான் இப்போ மச்சான் பார்த்துருக்காங்க போல.
பார்த்துட்டு புரியல. பெருசெல்லாம் இல்லைண்ணே, பெருசெல்லாம் இல்லைண்ணே.
மரக்கண்டு ஒன்று, அது போக இன்னொரு காரிக்கண்டை பார்ப்போம்.
நீ சொல்கிற மாதிரி தான். ரெண்டுமே ஒரு அளவு தானே. நான் பள்ளத்தில் கிடக்கலாம் போட்டாரு.
இந்த அந்த கிடேரியெல்லாம் அருமையான கிடேரி, நல்ல பூவால் மர, அப்படியே நல்ல நல்ல கிடேரியாக இருக்குது அம்சமாக. இப்போ இந்த காரி பஸ்ஸு, இந்த காரி பஸ்ஸு, இந்த ஒரு இந்த ஒரு பஸ்ஸு, இதுக்கெல்லாம் வெள்ளிக்கன்று.
சாப்பிட போகிறேன்.
ஆமாம் அப்படின்னு நம்ம மச்சான் சொல்கிறாப்புல.
குருநாதா
அவர் மாட்டிலே கொஞ்சம் ஊறினவர். மச்சான் சொல்கிறாப்புல. இன்னமும் நம்ம கண்டை பார்க்கல. மரக்கண்டை பார்த்துருக்கோம், இன்னொரு கண்டு காரி கண்டான் எதுன்னு தெரியல, பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்கிறாங்க? அவங்க ஆள் பார்த்தா வர்றாரு.
கண்டு உள்ளே உள்ளே ஓடி போயிடுது, இன்னும் பார்க்கல, பார்ப்போம்.
ஆமாம்
சரி மாட்டு தங்கிட்டு பேச பேச பேசாம இரு. இப்படி வந்து மாட்டிக்கிட்டா.
வாடா.
வாங்கடா சாமி. என்ன
தண்ணிக்கிற பாதவே இறங்கிட்டேன் பாதி தண்ணிக்கு. ஏ அப்பா,
ஆ அஞ்சு மணி ஆகும் கண்டுபிடிக்க. பிடிச்சிட்டு போட்டோம். இல்லை அப்படி வர தோதில்லைன்ட்டாங்கன்னா அங்கே ஒரு வண்டியை பார்த்து நேர பக்கம் தானேங்கண்ணே.
அவ்வளோதான் வரும். வரும்ண்ணே, வரும்.
ம் போட்டுருக்காதப்பா, இப்படி தேக்கி வெட்டி பார்த்தோன்னா எம்பளத்தானே.
கேக்கிட்டு பார்த்தா நாங்களும் வந்தோம்.
ஏய் தம்பி, அந்த மாதிரி மடிக்க,
சுதே மாட்டை திருப்பிடே, மாட்டை அங்கிட்டு பத்தி விடு.
அந்த மாதிரி மடக்கிட்டு.
நம்ம மட்டும் தனியாக போனால் நம்மளை பாஞ்சு விடும். அதனால தான் ஒரு பின்னாடியே போயிட்டுருக்கேன் மச்சான். இப்போ நம்ம ரெண்டு ரெண்டுமே சூடத்தே மச்சான்ச்சு.
ஆ
ஒன்று ஒன்று பின்ன ஒன்றா
ஆ
புள்ளிமான் மாதிரி இருக்கு பாருங்க.
ம்
ஆமாம்.
அப்படியே இதுதான் மான், புள்ளிமான்.
ஆ
அச்சசல் புள்ளிமான் மாதிரியே இருக்குது.
எனக்கு கலர் எப்படி தானே?
ம் மான் கலர்
மான் கலர் மச்சான்.
சரி சரி.
மச்சான் வருது
இப்படி ரொம்ப பிடி ஜல்லட்டு மாடு பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறியா?
அந்த மாடை பிடிப்பா. இன்னும் இன்னைக்கு பாறை அடிக்கிறேன் நான் சொல்ல கொலை மட்டும் வெட்டணும்னு.
மரக்கால். எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியலை. ஏன்னா அங்கே உள்ள சூழ்நிலை மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கும் வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் வீடியோ கம்ப்ளீட் பண்ண முடியலை. கண்டு எடுத்தாச்சு, ரெண்டு கண்டு எடுத்தாச்சு. இந்த ரெண்டு கண்டு வந்து நான் அடுத்து அப்டேட் பண்ணுறேன். இந்த ரெண்டு கண்டு எதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போடுறேன். எந்த கண்டுனா, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நம்ம கிடைக்க போயிருப்போம். அதில் வந்து ஒரு காரிக்கண்டு தொடையில், ரைட் சைடு தொடையில் மச்சம் இருந்திருக்கும். அந்த ஒரு காரிக்கண்டு எடுத்திருக்கோம். அந்த காரிக்கண்டு பக்கத்துலேயே ஒரு மரக்கண்டு இருந்துச்சு. அந்த ஒரு மரக்கண்டையும் தான் எடுத்திருக்கோம். வீடியோ கம்ப்ளீட் பண்ண முடியலை. அதனால தான் நேற்று எடுக்க போனது கண்டு இது வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ரெண்டாவது நாள் எடுத்து தான் வீடியோ போடுறேன். நேற்று மழை வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் நாங்களும் வர லேட் ஆயிடுச்சு. நாங்கள் வண்டியில் முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட சொல்லி வண்டி அமுச்சிரோன்னே கண்டை ஏற்றுறோம்னு சொல்லி அப்புறம் அவங்க தான் ஏற்றிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இறக்கணும். இறக்கும்போது நைட்டு ஒரு ஏழு ஏழரை ஆயிடுச்சு. ஆமாம், நான் அடுத்த ஷார்ட்ஸில் வந்து கண்டு எதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி போடுறேன். அதே மாதிரி வந்து அவங்க என்கிட்ட வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்ல சொன்னாங்க. அவங்களே சொல்லணும்னு தான் ஆசை. நேற்று வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல இல்லை. அது என்ன காரணம்னா மழையும் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் எங்களுக்கும் லேட் ஆயிடுச்சு, டைமிங் இல்லை, அதனால் எடுக்க முடியாமல் போச்சு. என்னென்னா இப்போ வந்து அவங்க சொன்னது எப்படி ஸ்டார்டிங் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த கிடமாடு இல்லை அப்படின்னா தமிழரோட முக்கால்வாசி பாரம்பரியமே அழிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கிடமாடு இல்லைன்னா நம்ம தமிழரோட பாரம்பரியமே இல்லை. ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டு மாடு கிடையாது, ரேஸ் மாடு கிடையாது. கிடமாடுங்கிறது ஒரே ஊரில் நிரந்தரமாக இருக்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஊருக்காக மேய்ச்சிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கடைக்கு இதே கடைக்கு போயிருந்தேன். அப்போ அந்த கிடை எங்கே இருந்துச்சு அப்படின்னா ராஜபாளையம், மதுரை தாண்டி ராஜபாளையம் பக்கத்தில் இந்த கடை போட்டிருந்தாங்க. இன்றைக்கி அந்த சைடெலாம் நாற்று நட்டுட்டாங்க, இந்த சைடெலாம் எடுத்துட்டாங்க. அது இப்போ வந்து நம்ம ஊர்லேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் பக்கத்தில் தான் அந்த கடை வந்து போட்டிருக்காங்க. கிடை ஊர் வந்து சூரகுண்டு, மேலூர் சூரகுண்டு, மேலூர் சூரகுண்டு கம்மாக்கியில் தான் இப்போ கடை போட்டிருக்காங்க. அந்த சரௌண்டிங்கில் தான் மேய்ச்சிட்டு கம்மாக்கியில் வந்து கடை போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் எல்லா ஊருமே வந்து வயக்காட்டுக்குள்ளே தான் இருக்கும்லாம் இல்லை, சிட்டி சைடு இருக்கும், ரோடை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது நிறைய பேர் வந்து அடிக்க வர்றாங்களாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்களாம். நிறைய பேர் அடிக்க வர்றதும் ரொம்ப தகாத வார்த்தைகள் விட்டு பேசுகிறதாகவும் அவர் என்கிட்ட சொன்னார். இது வந்து அவரே பேசுகிறேன்னு தான் சொன்னார். நேற்று மழை வந்த காரணத்தினால நம்மளும் கண்டை ஏற்றலை, நம்ம நம்ம வண்டியிலே வீட்டுக்கு வந்தாச்சு. வண்டி நம்ம டாடா ஏசி அமுச்சு விட்டு கண்டை ஏற்றுருவோன்னே நம்ம வீட்டில் இறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கண்டை ஏற்றி விட்டார். நம்ம வீட்டில் வந்து கண்டை இறக்கியாச்சு. இதுதான் இங்கே நடந்தது. அதனால தான் வீடியோ வந்து நேற்று பாதியிலே முடிச்சிட்டேன். இப்போ இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட கருத்தை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் எத்தனை பேர் கிடமாடுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறீங்க இல்லைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆமாம், நம்ம பெரிய சேனல்லாம் கிடையாது, நார்மலான சேனல் தான். ஆமாம், நார்மலாக சிம்பிளாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களோட கருத்துக்களை, கிடையோட கருத்துக்களை, கிடையோட கிடமாடோட கருத்துக்களை நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் பகிர்ந்துக்கங்க. பார்ப்போம். பை நண்பா.